வந்தாச்சு வந்தாச்சு, 2024 தீபாவளி வந்தாச்சு. அடே அப்பா, இவ்வளவு வேடியா 850 ரூபாய்க்கு. இப்ப எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீ ஜோதிலட்சுமி பட்டாசு கடை, மரத்துப்பட்டி, சிவகாசி.
பண்டு போடுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லானது பார்த்தோம்னா கிஃப்ட் பாக்ஸுங்க. ஏன்னா மொத்தமாக வாங்கி அவங்க எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸுங்களில் உங்களுக்கு என்னென்ன விலையில ஆரம்பித்து எது வரைக்கும் இருக்குது?
நம்மகிட்ட 21 ஐட்டத்துலேருந்து 2000 ரூபா, 4000 ரூபா, 5000 ரூபா ஃபேமிலி பேக் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அது வாங்கிக்கலாம்.
நம்ம வச்சுக்கிறத பார்த்தோம்னா 51 ஐட்டம் உள்ள விஐபி பாக்ஸுங்க.
இதோட விலை 900 ரூபா. நம்ம KATRATHU KAIALAVU நம்பர்கள், நம்ம குடும்பம், நம்ம ஃபேமிலி வந்தால் எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக தரப்படும்.
சூப்பர் பிரதர், ரொம்ப thanks. நீங்கள் வந்து ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னா ஜோதிலட்சுமி கிராக்கர்ஸோட வெப்சைட்டை யூஸ் பண்ணிக்கோங்க, jocrackers.com. அதில் போனீங்கன்னா நீங்கள் அதுலேயும் பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
ஏ மிஸ் பண்ணிடாதியே, அப்புறம் வருத்தப்படாதீங்க.